சென்னை மக்கள் ஹாப்பி அண்ணாச்சி அப்படிங்கிற மாதிரி சென்னை அண்ணா நகர்ல ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி களை கட்டி காணப்பட்டது. இளைஞர்கள் குத்தாட்டம் போட்டு நடனமாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். வாரம் முழுக்க இயந்திரத்தனமா ஓடிக்கொண்டிருக்கும் பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து ஒரு சிறிய பிரேக் எடுத்து மகிழ்ச்சியாக இருக்க பெரிய மாநகரங்கள்ல ஹாப்பி ஸ்ட்ரீட் என்ற கலாச்சாரம் தற்போது பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களிடையே பெரும் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழகத்துல சென்னை, மதுரை, கோவை மற்றும் தஞ்சாவூரிலும் புதுச்சேரியிலும் வாரந்தோறும் களைகட்டி வருகிறது இந்த நிகழ்ச்சி. இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி அந்தந்த மாநகரங்கள்ல மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறை பாதுகாப்புடன் தான் நடைபெற்று வருகிறது. குறிப்பா தலைநகர் சென்னையில நாள்தோறும் போக்குவரத்து நெரிசலிலும் பணி சுமையிலும் வேலை வேலை என ஓடிக்கொண்டிருக்கும் பொதுமக்களும் இளைஞர்களும் வார இறுதி விடுமுறையான ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிக்கு ஆர்வமாக வருகை தருவது அதிகரித்திருக்கிறது. இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி இளம் வயது இளைஞர்களிடையே ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுவதாகவும் சொல்லப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்திற்குமே எதிர்ப்பு கருத்துக்கள் தெரிவிக்கப்படுவது வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையிலும் கூட இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி கலாச்சார சீரழிவு என சிலர் விமர்சித்து வருவதுமே குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் கூட நடிகர் ரஞ்சித் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி குறித்து கடுமையாக விமர்சித்திருந்தார். அதில் அவர், இப்போது எல்லாம் தெருவுக்கு தெரு நின்று ஹாப்பி ஸ்ட்ரீட் என கொண்டாடிட்டு இருக்காங்க. பெண் பிள்ளைகளை அரைக்குறை ஆடையோடு தெருவில் நிற்க வைத்துக் கொண்டு ஆடுகிறார்கள். மன அழுத்தத்தை போக்க தெருவில் இறங்கி கூத்தடிப்பது முறையா? இதற்கு எப்படி பெற்றோர்கள் அனுமதி தருகிறார்கள்? இந்த கலாச்சாரம் இளைஞர்களை பேரழிவு நோக்கி இழுத்து செல்லும் என கடுமையாக விமர்சித்திருந்தார். இதே போல இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிக்கு இன்னும் பலருமே தங்களுடைய எதிர்கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் இன்று ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாள் என்பதால் சென்னை அண்ணா நகர்ல ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதுல இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு குத்தாட்டம் போட்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். வார விடுமுறை நாட்கள்ல அனைத்து இளைஞர்களும் ஒரே இடத்தில் கூடி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். மேலும் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினருமே கொண்டாடி மகிழ்ந்து வருகிறார்கள். உற்சாக நடனம், பம்பரம் விடுதல், சைக்கிளிங், ஸ்கேட்டிங், வில்வித்தை, பாரம்பரிய நடனங்கள், கராத்தே என பல்வேறு நிகழ்ச்சிகள் இதுல இடம்பெற்றிருக்கு. இதுல பெரியவர்களும் கூட குழந்தை போல மாறி எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் டான்ஸ் ஆடி மகிழ்ந்து வருகிறார்கள். மேலும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இது போன்று நடத்தப்படும் நிகழ்வுகள் பொதுமக்கள் மத்தியில ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற சில கருத்துக்களுமே எழுந்து வருகிறது. இருந்தாலும் சில விமர்சனங்களும் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிக்கு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.